ி பண்ண எக்ஸாக்டே நிற்கிறோம்னா சந்து கடையில் விற்கிறோம் சந்துக்கடையில் ஒரு ஆறுநூற்றி அறுபது சதுரடி இடம் வந்து வருது வீடு கட்டுற மாதிரி அது வீடாகவும் கட்டலாம் அது க அல்லது கடையாகவும் கட்டலாம் இந்த இடத்தில் நமக்கு இடம் அமைகிறது ரொம்ப கஷ்டம் காரணம் ரொம்ப ஏரியா இது அது பிஸ்னஸ் பீப்புள் இங்கே தான் இருக்கணும்னு விரும்புவாங்க இந்த இடத்துல ஒரு ஆறுநூத்தி அறுபது சதுரடி இடம் வடக்கு பார்த்த மாதிரி வருது ரொம்ப ரொம்ப கம்மியான பஜ்ஜெண்ட் வருது நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் வச்சுக்கிறாங்க அதை நம்ம கடையாக கட்டி நம்ம வலிக்கொள்ளலாம் அல்லது இடிச்சுட்டு வீடாகவும் கட்டலாம் அந்த இடத்த பார்க்குறதுக்கு வந்துருக்கோம் ஆன் ம ஸ்பாட்டு போயிடும் இதான் நம்ம சந்தைகடன்னு சொல்லுவாங்க ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா சந்தைகடையில வந்து பிரியாணி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு பிரியாணி ஜுவல்ஸ் ஷாப்ஸ் இருக்கும் வெள்ளி கடைகள்லாம் நிறைய இருக்கும் இந்த ஏரியால தான் இருக்கு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் இந்த பிள்ளை தான் நம்ம பார்க்க வந்துருக்கோம் நீங்கள் விற்கிறேன்னு நினைக்கிற உங்களோட சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்டி மாமா வீட்டுக்கு அது புதுதாக சொத்துக்கள் வாங்கிறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை கண்டெக்ட் பண்ணலாம் அதோட எங்களை சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்போ தான் போடக்கூடிய நோட்டிகேஷன் வரும் இதுதான் நம்ம வரக்கூடிய அந்த பாதை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான் இது ஒரு கடையாக இருந்தது டெய்லர் கடையாக இருந்தது காலி பண்ணிட்டாங்க இப்போ ஃப்ரண்டேஜ் வந்து இங்கேருந்து நமக்கு பதினாறு அடி வரும் இது உள்கூடு வந்து நாற்பது அடி வரும் ஸோ இது பதினாறுக்கு நாற்பதாக ஒரு கடையாகவே கட்டி வாடிக்கொள்ளலாம் பிரியாணி ஷாப்புக்கெலாம் வாங்கிடுவாங்க அல்லது இந்த பில்டிங்கை இப்படியே நம்ம தேற்ற முடியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவு பண்ணாக்க பில்டிங்கை நம்ம காப்பாற்றிடலாம் இதுக்குள்ளே ஒரு இபி கனெக்ஷன் கமர்ஷியல் இபி கனெக்ஷன் ஒன்று இருக்குது ஸோ கீழே கடை மாடியில் வீடுன்னு நம்ம தச்சுமே வாடகை கூடலாம் வாடகை கூட்டம் எப்படி இருந்தாலும் குறைச்சி வச்சுன்னா ஒரு இருபநாயிரம் வரையாம வாடகை இருக்கலாம் இதோட பட்ஜெட் நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்றாங்க இது ரொம்ப பிரைம் லொக்கேஷன் இந்த ஏரியால இப்படி கிடைக்கிறது கஷ்டம் கிடைக்கிறாங்க ப்ராப்பர்ட்டி